தமிழகத்தில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் 15,000 கோடிக்கு முதலீடு செய்ய இருப்பதாகவும் இதனால் 14,000 வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றும் மாநில தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா வெளியிட்ட அறிவிப்பை ஃபாக்ஸ்கான் நிறுவனம் திட்டவட்டமாக மறுத்துள்ளதால் பெரும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. தைவான் நாட்டைச் சேர்ந்த முன்னணி மின்னணு உற்பத்தியாளரான ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தமிழகத்தில் 15,000 கோடி முதலீடு மற்றும் 14,000 வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக மாநில தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அறிவித்ததற்கு மறுநாளே புதிய முதலீடுகள் குறித்து தமிழக அரசுடன் எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை என அந்நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஃபாக்ஸ்கான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக முதலமைச்சரை ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தின் பிரதிநிதி ராபர்ட் who சந்தித்து பேசியது உண்மை. ஆனால் இந்த சந்திப்பின் போது எந்த புதிய ஒப்பந்தம் குறித்தும் பேசப்படவில்லை, உறுதியளிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபாக்ஸ்கானின் இந்த விளக்கம் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவுக்கு பிறகே வந்துள்ளது. அப்பதிவில் ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தின் திட்டத்தை தமிழகத்தின் பொறியியல் பணிகளுக்கான சாதனை அளவிலான உறுதிப்பாடு என்று TRB ராஜா விவரித்திருந்தார். அமைச்சர் தனது பதிவில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் 15,000 கோடி முதலீடு மற்றும் 14,000 உயர் மதிப்புள்ள வேலைவாய்ப்புகளுக்கு உறுதியளித்துள்ளதால் தமிழக இன்ஜினியர்களே தயாராகுங்கள் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த திட்டத்தை செயல்பாட்டு முறையில் விரைவுபடுத்தவும் அனுமதிகளை விரைவாக பெறவும் தமிழகத்தின் முதலீட்டு மேம்பாட்டு நிறுவனமான கைடன்ஸ் தமிழ்நாடுவில் பிரத்யேகமாக ஃபாக்ஸ்கான் மேசை ஒன்றை அரசு அமைக்கும் என்றும் அமைச்சர் TRB ராஜா அறிவித்திருந்தார். ஃபாக்ஸ்கானின் அடுத்த கட்ட மதிப்பு கூட்டப்பட்ட உற்பத்தியில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, ஒருங்கிணைப்பு மற்றும் AI மூலம் இயக்கப்படும் மேம்பட்ட தொழில்நுட்ப செயல்பாடுகள் ஆகியவை தமிழகத்தில் அடங்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மேலும் ஒருபடி மேலே சென்று, இதுதான் திராவிட மாடலின் செயல்பாடு, தமிழ்நாட்டை தேர்வு செய்தமைக்காகவும் எங்களுடன் இணைந்து எதிர்காலத்தை வடிவமைக்க முடிவெடுத்தமைக்காகவும் ஃபாக்ஸ்கானுக்கு நன்றி என்றும், தமிழ்நாட்டை தெற்காசியாவின் உற்பத்தி மற்றும் புதுமைக்கான மையமாக உயர்த்துவதற்கான நம் பயணத்தில் இது மற்றுமொரு மைல்கல் எனவும் புகழாரம் சூட்டினார். இருப்பினும் ஃபாக்ஸ்கானின் அறிக்கையானது அதன் இந்திய பிரதிநிதி ராபர்ட் who முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடனான சந்திப்பின் போது புதிய உறுதிமொழிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்று நேரடியாக கூறியுள்ளது. தமிழகத்தில் உள்ள முந்தைய முதலீட்டு திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறதா என்பது குறித்தும் ஃபாக்ஸ்கான் பிரதிநிதிகள் விளக்கமளிக்கவில்லை. ஃபாக்ஸ்கானின் இந்த அறிக்கைக்கு பிறகு தமிழக அரசு சார்பில் எந்த தனி விளக்கமும் வெளியிடப்படவில்லை. இதனால் தமிழக தொழில்துறையினர் அதிருப்தி அடைந்துள்ளனர்.